வணக்கம்ப்பா. இந்த மழை காலம் பனிக்காலம் ஒரு மூணு மாதத்துக்கு, 3 மாதம் இல்லை 4 மாதம் கூட வச்சுக்கலாம். தை மாசி மாதம் வரைக்கும் கூட இருக்கும். 4 மாதத்துக்கும் நம்மளுக்கு வந்து வைரல் காய்ச்சல், ஃப்ளூ காய்ச்சல் இப்படிலாம் வரும். ஆஸ்பத்திரியில் கூட்டம் எக்கிக்கிட்டு இருக்கும். பூரா சளி, இருமல், காய்ச்சல் இப்படி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு வைத்தியம்ப்பா. நம்ம வீட்டிலே அந்த நோய் நொடி வராமல் இருக்கிறதுக்கு வீட்டில் மூளை மூளைக்கு ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயத்தை இப்படி இடித்து, எத்தனை மூளை இருக்கோ ரூம்லையோ ஹால்லையோ எங்கேயோ கிச்சன்லேயோ மூளை மூளைக்கு ரெண்டே ரெண்டு வெங்காயத்தை நல்லா இடிகல்ல போட்டு லேசாக அடிக்கணும், நல்லா அடிக்க வேணாம். அப்படி இப்படி லேசாக இடித்து அந்தந்த மூலையில் வச்சுருங்க. அந்த நோய் கிருமி பாக்டீரியா எல்லாமே அந்த வெங்காயம் இழுத்துக்கிறோம். அப்போ நம்மளை வந்து அது பாதிக்காது. நம்மளுக்கே நோய் இருந்தால் கூட, நம்ம விடுற மூச்சு காற்றுல இருந்தால் கூட அந்த வெங்காயம் இழுத்துக்கிறோம். மற்றவங்களுக்கு குடும்பத்தில் மற்றவங்களுக்கு அது பரவக்கூடாது. அந்த வெங்காயத்தை காலையில் எழுந்திரிச்சு நம்ம கூட்டி பெருக்குவோம் இல்லையா, அந்த நேரத்தில் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ ராத்திரி நேரத்தில் படுக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த வெங்காயத்தை லேசாக தட்டி தட்டி மூளை மூளைக்கு வச்சுட்டு படுங்க. உங்களுக்கு அந்த வைரல் காய்ச்சல், அந்த புழு அப்படிங்கிறதெல்லாம் வராது. ரொம்ப சிரமத்தை கொடுக்காது. நம்ம ஆஸ்பத்திரிக்கு அலையிற நேரம் மிச்சம்.